இயல்பான நடிப்பே இவரின் கெத்து. இவரின் கெத்து. கள்ளிச்சேரியில் குடியேறியவர். ரைட்டா? கள்ளிச்சேரியில் குடியேறியவர். முத்துவள்ளிக்கண்ணன் மகனானவர். தன் இதயவல்லி ராணியின் பதியானவர். 2025இல் அழகு மகளுக்கு தந்தையானவர்.
மகள்.
கள்ளிச்சேரியில் குடியேறியவர். முத்துவள்ளிக்கண்ணன் மகனானவர். தன் இதயவல்லி ராணியின் பதியானவர். 2025இல் அழகு மகளுக்கு தந்தையானவர். தாயந்தை பெயர் முதல் எழுத்தை இன்சியலாக கொண்டவர். தாயார் முத்துவல்லி எம், தந்தையார் கண்ணன் கே. அதுவே M Radhakrishnan MRK.
MKR.
MKR.
என்ன படிக்கிற?
தாய் தந்தை பெயர் முதல் எழுத்தை இன்சியலாக கொண்டவர். தாயார் முத்துவல்லி எம், தந்தையார் கண்ணன் கே. அதுவே MK Radhakrishnan MKR. நாடகத்தில் இவர் அடிக்கும் லூட்டி நாடக பிரியர்களுக்கோர் லாட்டரி.
ஆ.
பம்பர் பரிசு போடுறான்.
நாடகத்தில் இவர் அடிக்கும் லூட்டி நாடக பிரியர்களுக்கோர் லாட்டரி. டைமிங்காக இவர் பேசும் பேச்சு, அதுவே ரசிகர்கள் மனதில் இவர் நிறைஞ்சாச்சு.
சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நாடகத்தில் இவர் அடிக்கும் லூட்டி நாடக பிரியர்களுக்கோர் லாட்டரி. டைமிங்காக இவர் பேசும் பேச்சு, அதுவே ரசிகர்களின் மனதில் இவர் நிறைஞ்சாச்சு.
கூட பேசக்கூடாதோ?
ஊன் உறக்கமின்றி நடிப்பவர். நடிப்பில் வரும் ஊதியத்தில் தன் அன்பாலயா தொண்டு நிறுவனத்திற்கும் கொடுப்பவர். அதனாலே இல்லத்தோர் இல்லாதோர் இதயங்களில் இடம் பிடித்தவர். ஊன் உறக்கமின்றி நடிப்பவர். நடிப்பில் வரும் ஊதியத்தில் தன் அன்பாலயா தொண்டு நிறுவனத்திற்கும் கொடுப்பவர். அதனாலேயே இல்லாதோர் இதயங்களில் இடம் பிடித்தவர். இந்த மனது எவருக்கு வரும்? ஆயிரத்தில் ஒருவருக்கு வரும். அது இந்த ஆண்டவனின் குழந்தையான MK ராதாகிருஷ்ணனுக்கே வரும். கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா. இது கவியரசர் கண்ணதாசன் வரி. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா. இது கவியரசர் கண்ணதாசன் வரி. கேட்காமல் கொடுப்பவரே இந்த MK Radhakrishna Krishna. இது எந்தன் பார்த்திபனின் வரி.
ஓ, நன்றி நன்றி.
சங்கதிகள் நிறையவே இவருக்கு உண்டு. சங்கதிகள் நிறையவே இவருக்கு உண்டு. அந்த சங்கரதாஸ் சுவாமிகள் ஆசியும் இந்த MK ராதாகிருஷ்ணனுக்கு உண்டு.